ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு இன்றைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். Isaiah chapter forty three verse two. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இது யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம். எனக்கு பிரியமானவர்களே, வாக்குத்தத்தத்தை நம்பி வாழுங்கள், வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்கள், வாக்குத்தத்தத்தை அறிக்கை செய்யுங்கள். இந்த மூன்று விதமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது, முதலாவதாக நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடக்கும் பொழுது கர்த்தர் கூட இருந்தபடினாலே அவர்கள் அதை வெட்டாந்தரையை கடப்பது போல கடந்து போனார்கள். முதலாவது வாக்குத்தத்தம் அருமையாக நிறைவேற்று. இரண்டாவது வாக்குத்தத்தம், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. யோர்தான் புரண்டு வருகிற காலத்திலே சிங்கங்களெல்லாம் அடித்து கொண்டு போகுமாம், யானைகளெல்லாம் அடித்து கொண்டு போகுமாம், மரங்களெல்லாம் அடித்து கொண்டு போகுமாம். ஆனால் இங்கே ஆசாரியருடைய கால் பட்டவுடனே யோர்தான் குவியலாக நின்றது. இரண்டாவது வாக்குத்தத்தம் நிறைவேறியாயிற்று. மூன்றாவது வாக்குத்தத்தம், நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ என்ற அருமையான யூத வாலிபர்களை ஏழு மடங்கு எரியும் சூளையிலே பார்வோன் போடச் சொன்ன பொழுது அவர்கள் மத்தியிலே நாலாவது ஒரு நபராய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவரை பாதுகாத்தது எதற்காக தெரியுமா? தன்னுடைய வாக்குத்தத்தம் ஒருபோதும் தரையிலே கீழே விழாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி. ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, வாக்கு தத்தம் கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, அக்கினியிலே வேகாதிருந்தது, தண்ணீரில் புரளாமல் இருந்தது, தண்ணீரிலே கிடக்கும் பொழுது அது மேற்கொள்ளாது இருந்தது. மூன்று விதமான வாக்குத்தத்தம் நிறைவேறக்கா நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே சுனாமி, சூறாவளி என்ன வந்தாலும் நான் வாக்குத்தத்தத்தை நம்பி உம்மோடு கூட கடந்து வருவேன். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களை, வாக்குத்தத்தத்தை நம்புங்கள், விசுவசிங்கள், நடவுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. Thank you. God bless you.